ஹாய் கைஸ், நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து மார்வாரியில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது. நம்ம ஹுசேனா நகரில் தான் இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குடி குதிரையுடைய கலர் வந்து சிவப்பு அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, செவலை சட்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த குதிரைக்கு வந்து மூணு கலர் குதிரை அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா வந்து அயால் முடியும் வால் முடியும் வந்து கருப்பு வந்துருக்குங்க. பின்னாடி கல்ல முட்டியாண்ட கூட கொஞ்சம் வந்து கருப்பு சேர்ந்து இருக்குது. இது வந்து குமேத்தில் வந்து அப்ளாக் அப்படின்னு வரவங்க. ரொம்ப நல்லா வந்து கட்டியான கலர், ரொம்ப நல்லா அருமையான ஒரு குதிரைங்க இது. கலரும் பாருங்கள், நல்லா வந்து பிரைட்டான ரொம்ப நல்லா வந்து பேட்டர்ன்ஸ் இருக்கிறது ரொம்ப அழகாக தெரியுது குதிரைக்கு. இது வந்து ஸ்டாலினுங்க குதிரை. இது ஸ்டட்டிங் பர்பஸ்க்காக வந்து யூஸ் பண்ணலாம். இந்த குதிரையுடைய வயசு அண்ணா சொன்னது வந்து அஞ்சு வயசு இருக்கும் பர்வேஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஆறு வயசு அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சுக்கலாங்க. ஹைட்டு வந்து அறுபத்தி ரெண்டு இன்ச்சு ஹைட்டு, கொலாம்பு சேர்த்து அறுபத்தி ரெண்டு இன்ச்சு ஹைட்டுங்க. கொலாம்பு விட்டு வந்து அறுபது இன்ச்சு ஹைட் இருக்குங்க. கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாதுவான ஒரு ஆண் குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரைக்கு வந்து அண்ணா சொன்னது என்னென்னா, தாராளமாக வந்து சின்ன பசங்களாக இருக்கட்டும் யாருமே வந்து தாராளமாக போய் பிடிக்கலாம், ஹேண்டில் பண்ணலாம், ரொம்ப அருமையான ஒரு குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம் கூட இருக்குங்க. வண்டியில் கூட வந்து ரொம்ப நல்லா பிரமாதமாக வண்டியில் போகுது. வந்தால் வந்து வண்டி கூட மாட்டி நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து அவர்கிட்டயே கயிறும் பிடிச்சி கொடுக்குறேன் குதிரைக்கு. கடி உதை எந்த ஒரு பழங்களும் ரொம்ப சாதுவான ஒரு குதிரை, அவங்களே போய் பார்க்கலாம். ஸ்டாலின் குதிரை இந்த அளவுக்கு ரொம்ப சாந்தமாக இருக்கிறது நான் தான் இப்போ தான் பார்த்துன்னு இருக்கேன். ப்ளஸ் ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், ப்ளஸ் கொஞ்சம் கூட வந்து இது கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரை பாருங்கள், கண்ணில் வந்து மை பூசுகிற மாதிரி வந்து கொஞ்சம் கலர் வந்திருக்கனால குதிரை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா லட்சணமாக இருக்குது. அதோட ப்ளஸ் இன்னும் ஹைலைட் என்ன தெரியுதுன்னா, குதிரைக்கு வந்து எக்ஸ்பர்ட்டாக ஃபேஸில் வந்து போட்டிருக்கறனால அந்த பட்டையுடைய பிரைடலுடைய இது வந்து கொஞ்சம் குதிரைக்கு வந்து தூக்கி காட்டுதுங்க. இந்த குதிரைக்கு பாருங்கள், நல்லா டபுள் போன் கண்டிஷனில் இருக்குது. கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது. சுழி வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையுடைய விலை அண்ணன் சொன்னது வந்து ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணனுடைய கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. குதிரை வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது, நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ அண்ணனை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. சேடலு பட்டா எல்லாமே செட்டோட வேணும் அப்படின்னு இருந்தாலும் அண்ணன் வந்து அது கூட வந்து வாங்கிக்கலாம், நம்மக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி குதிரை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. ரொம்ப நல்லா அருமையான ஒரு குதிரைங்க இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.